மக்களே பாருங்க, நாற்பது நாள் வகுப்புல வாழ்வியல் வகுப்புன்னு சொன்னா வாழ்வியல் வகுப்புல தொழில் கற்பிக்கிறாங்க. என்ன தொழில்னா மசாஜ் தொழில். காலை எப்படி உருவுறது, ஆளை எப்படி உருவுறது, சரிப்பா இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னு கேட்டா, ஒரு குருவை நம்ம புடிச்சி உருவுனாக்கா கடவுள் சீக்கிரமா தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு பார்த்தா கடவுள் யாருக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும்? அவங்க பொண்டாட்டி தான் தெரிஞ்சிருக்கணும். அவங்க பொண்டாட்டி தெரிஞ்சுதா? தெரியல. ஏன்னா இவளுக்கே தெரியாது. முட்டாள் பசங்களாவே இருக்காருக்கிறா, திருந்துங்கிறா.
மக்களே இங்கே பாருங்க, நாற்பது நாள் கிளாஸில் அவர் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு, இவங்க என்ன கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அது எப்படி மசாஜ் பண்ணுறது அப்படின்னு கற்றுக்கிட்டு இருக்காரு. இது ஒரு தொழில் தொழில் கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. மசாஜ் எப்படி பண்ணணும், எப்படி காலை உருவணும், எப்படி உடம்பை பிடிக்கணும். அது ஆம்பளைங்க தான் பிடிக்கக்கூடாது, பொம்பளைங்க மட்டும்தான் பிடிக்கணும். ஏன் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குரு, இவர் வந்து ரொம்ப குரு, மிகப்பெரிய குரு, மலட்டு பூமியில் மலர்ந்தவர். ஓகேவா? இவரை வந்து விசேஷமானவர். இவரை தொடும்போது அவங்களுக்கு வந்து ஞானம் வந்து சீக்கிரமாக பிறந்துடும். இந்த முட்டா பசங்க போகிற நாற்பது நாளுக்கு முட்டா பசங்க முப்பது மூணு லட்சம் அஞ்சு லட்சம் காசு கொடுத்துட்டு போகிற முட்டா பசங்களுக்கு அறிவு கிடையாது. ஏன் அப்படின்னா, முதல்ல ஒரு கேள்வி வந்திருக்கணும். ஏன்டா உன்னை உன்னை தொட்டா உன்னை உரசுனாக்கா கடவுள் தெரியும் அப்படின்னா உன் பொண்டாட்டிக்கும் உன் பிள்ளைக்கும் தானே கடவுள் தெரிஞ்சிருக்கணும் ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. அதை தெரியாமல் இந்த லூசு பசங்க அங்கே போய் காசை கொடுத்து ஒரு பெரிய இதுன்னு நினச்சினுக்கிறாரு. அவனுக்கு ஒன்றும் கொஞ்ச நாள்ல சொறி சொரம் வந்து சாவ போறா. அதை தெரியாமல் இந்த லூசுன்னு காசை கொடுத்து ஏமாந்துடுது. ஏண்டா திருட்டு யோகி, நாற்பது நாள் கிளாஸ் வந்தால் உன் வாழ்க்கையே மாறிடும், உனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன கற்றுக் கொடுத்துனுக்குற? எப்படி மசாஜ் பண்ணுறது, எப்படி எண்ணெய் போட்டு காலை உருவுறது, எப்படி எண்ணெய் போட்டு அதை உருவுறது, இதெல்லாம் சொல்லி கொடுத்துனுக்குற. அங்கே ஒரு ரூம் தனியாக கட்டி வச்சுக்கிற. எதுக்குன்னு கேட்டால் பாவம் மன்னிப்பு கொடுக்கறதுக்கு. பொம்பளைங்க எனக்கு டெய்லியும் ஒரு மணி நேரம் வந்து கூப்பிட்டு பாவம் மன்னிப்பு கொடுக்குற. ஆம்பளைங்க போல் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறாங்க. என்னடா பண்ணின்னு இருக்குல்ல சண்டா, அந்த யூரியா எடுத்து போடுற, அவங்களுக்கு குடும்பம் குட்டிலாம் இருக்காதடா. இங்கே போய் நாற்பது நாளில் போய் என்ன கற்றுக்க போகிறாங்க பாரு, மசாஜ் எப்படி பண்ணுறது நான் கற்றுக்க போகிறாங்க. என்னடா பண்ணின்னு டேய்.
ஒரு பொறுக்கி எனக்கு போன் பண்ணி எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறான்.
ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா.
கைப்புள்ள.
இவன் யார் மேலேயும் கை போடக்கூடாதுன்ட்டு அந்த மாதிரிலாம் என்ன நிறுத்த முடியாது. நான் எல்லார் மேலேயும் கை போடுவேன், தோல் மேல கை போடுவேன், தொட மேல கை போடுவேன், சொல்ல முடியாது பிறப்புறுப்புல கூட கை வைப்பேன். எல்லாம் நீ சந்தேகம்லாம் பட வேண்டியது இல்லை. எனக்கு தேவைப்பட்ட அங்க ஒரு பொண்ணு வந்தா என்ன தான் பண்ணுவேன், நானு நசுக்குவேன்.
டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்களேடா. யோ மிலிட்டரி, இவனுங்களை சொல்லி குத்தம் இல்லையா? இவனுங்களை சும்மா இருக்க மாட்டேங்கிறாளுங்களே.
நான் கேட்டிருந்தார், ஏன்னா உன் பொண்டாட்டியை மட்டும் தனியா பத்திரமா பாத்துக்கிற, உன் பொண்ணை மட்டும் ரொம்ப பத்திரமா பாத்துக்கிற, யாரும் கை போடல அப்படின்னு.
வேலை. நான் கடவுள் புரிந்து கொண்ட மனிதன்றதுனால என்கிட்ட கொண்டாட்டமா இருக்கிறதுக்காக பலர் பல விதமா என்கிட்ட என்ன பண்ணுவாங்க, பழகுவாங்க என்கிட்ட.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
Nice location. அருள் வேணும்.
Come on, let's go.
Yeah.
தம்பி, சூட் ரூம் சாவி கொடு.
ஹலோ, அவன் எங்கங்க போறான்?
எங்க பகவானோட காலை சொன்னனால அது சிக்னலோட கோடு வேடு.
என் மேன்ஷனை நான் கூட பண்ணல.
நான் என்ன மாதிரி ஆளுங்க அசிங்கமா சொன்னாக்கா என்னை சிறைச்சாலைக்கு தான் அனுப்புறீங்க. நான் அதை வந்து விளம்பரம் தான் நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். வழி
ஏபி தான் இப்படியே பண்ணீங்கன்னா நான் வந்து ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு நான் உங்களை சொல்லிடுவேன், ஃபேமஸ் ஆயிட்டு போறேன் அப்படின்றாரு. எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. நாங்க வேற மாதிரி அவரோட மனசாட்சியை தூண்டுறதுக்கு நாங்க பேசிட்டு இருந்தா அவர் அதுல ஒரு ஆதாயம் பாக்குறாரு. நான் ஃபேமஸா தான் நான் ஆக போறேன், நீ ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வேணா பேசு அப்படின்ற மாதிரி சொல்றாருன்னா இப்ப எவ்வளவு கோல்டா இருக்காங்க பாருங்க.
அந்த அளவுக்கு மனநிலை மாறிடுச்சு.
அந்த அளவுக்கு சுயநலம், சுயம், என் வாழ்க்கை சந்தோஷம், நீ யார் நடுப்புற அந்த மாதிரி. அது நிச்சயமா நல்லது இல்லை. அது வந்து மனித குலத்துக்கே நல்லது இல்லை. ஏன்னா ஒரு சொசைட்டியா பாத்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன், இப்ப ஜென்ரேஷன்ஸ் தானே, இப்ப ஆறு வருஷத்துக்கு முன்னாடிக்கும் இப்போக்கும் அடுத்த ஜென்ரேஷன் தான் நம்ம சொல்றோம். இதுல இருந்து அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கும்? அதே மாதிரி
நான் ஒரு படைப்பாளி. ஸ்பெஷல் சத்சங்கம் போவாரு, போடுவார் ஐயா, அப்போ உனக்கு ஏற்ற ஆம்பளை பிடிச்சிக்கணும் ஒருத்தன் இட்டுன்னு வந்துக்கிறான், நான் என்ன பண்றது? இந்த மாதிரிலாம் நடந்துக்குது. பின்னாடி சொல்றானுங்க என்கிட்டயே, ஐயா நீங்க ஸ்பெஷல் சத்சங்கம் போட்டீங்கல்ல, அப்பதான் நாங்கள் கரெக்ட் ஆகணும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இந்த பிராத்தல் ஃபைல் எடுத்துட்டு போய் முதல்ல டிபார்ட்மெண்ட்ல கொடுக்கணும்.
இது வாயிலையும் விட்டுருதுக்கு தெரியலன்னா நானா பண்ணுவேன், எப்படி ஒரு வாயில விட்டுருது? ஆம்பளைன்னு கூட பார்வை பார்க்க போட்டு போடாம அவனுக்கும் ஊட்டி காமிக்குது, இப்படி தாண்டா ஊட்டணும். நான் பொண்டாட்டி பார்த்துட்டு ஐயா அவருக்கே ஊட்டினேன், எனக்கு ஊட்டினா நானா பண்ண முடியாது.
கூட படுத்ததுனால எல்லாம் உன்னை கொல்ற அளவுக்கு நம்ம ஒன்றும் பழங்காலத்துல இல்ல.
Why can't we love more than one person at one time?
பண்ணிக்கலாம், ரெண்டு பேருமே வச்சுக்கலாம் தானே.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 சார், ஜனங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
அதுங்களுக்குள்ள ஒற்றுமையாக தானே இல்லை? போன கூட்டங்கள்லாம் ஒற்றுமை என்ன இல்லை? நம்ம எல்லாம் சிவயோகியின் எதிரிகள் ஒன்னா என்னமா இல்லையா? ஒரு அது ஒரு பெருமை. பா, என்னை எதிர்க்கிறவங்களாம் என்ன ஆயிட்டான், ஒரு கூட்டம் ஆயிட்டான். எனக்கு அதுவே சந்தோஷம். எப்படின்னா ஒரு கூட்டம் ஆயிட்டாங்கடான்னு. எதிர்க்கிறவர்கள நாமெல்லாம் இந்த
எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க, தயவுசெய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா. இது வரைக்கும் இவரை முறைச்சிட்டு எவனும் உயிரோட போனதா சரித்திரமே இல்லை.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
எதிரி ஆறாமா எதிரி மயிறு மூஞ்ச பக்கையாது கத்தடே. கறி மீன் ஜாதி கூதி நான் ஓடி போயிட்டானுங்க, வந்துட்டானுங்க. அந்த கரை இந்த கரை இல்லாம கடவுள் பேசுறா, நீ என்னை எதிரியா பாத்துங்கண்ணா. எப்பா பார்த்தாலும் கறி மீன் ஜாதி கூதி பொம்பளை சூத்து இதுதான் பேச தெரியும் உனக்கு, வேற என்ன பேசுவ நீ சொல்லு பாரலாம். நீ என்ன எதிரியா? நான் எனக்கு கரும்புச்சவனே அங்க இருக்கிற ஒரு நாலஞ்சு கரும்பு பூச்சவன் எவனா ஒரு திருதுவானா இருந்தா நான் பார்த்துனுக்கிறேன்.
இப்ப என்ன கொல்ல போறியா?
என்னோட நண்பனா இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் வேண்டாம், ஆனா எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும். அது உன்கிட்ட இல்லை. நான் நினைச்சிருந்தா
என்னோட பயிற்சி உருவாக்கப்பட்டது, யாரோடது கிடையாது.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
நீ இங்க திருடுந்து அங்க திருடுந்துலாம் நீ கண்டுபிடிச்சிருக்கலாம். எப்ப கண்டுபிடிச்சாத திருடுந்துன்றத? திரு நீ திருடம் பார்க்கலாம், நீ திருடி எத்திரம் பார்க்கலாம். நான் சொல்றதெல்லாம்
சோலி முடிச்சு.
நீங்க குள்ளநரிய பாத்தீங்கன்னா உடனே குள்ளநரின்னு கத்துங்க. என்னது, நீங்க குள்ளநரிய பாத்தீங்களா? நாம எல்லாரும் அது கிட்ட குள்ளநரி திருடக்கூடாதுன்னு சொல்லணும். குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
என்ன சொன்னீங்க? நான் திருடறேனா?
குள்ளநரிய நாம
சோலி முடிச்சு.
எல்லாரும் தடுத்துட்டோம்.
ஆமா, என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா. டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான்.